ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஃபேமஸான Oreo biscuit recipe தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ரெசிபி நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட் ரெசிபி வந்து பால் ரெண்டு லேயர், அதாவது ஒயிட் டார்க் சா சாக்லேட் ரெண்டையும் கலந்த மாதிரி ஒரு லேயர் பாலும், இன்னொன்று வந்து சாக்லேட் dip ரெண்டு சொல்லியிருக்கேன் நான். இனிமேல் உங்களுக்கு பசங்க பர்த்டே பார்ட்டி வீட்டில் வச்சிங்கன்னா என்ன செய்யலான்ற கன்ஃபியூஷன் இருக்காது. நான் சொல்கிற இந்த ரெண்டு ரெசிபியும் பண்ணி பாருங்கள், வர பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க இதை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிஸ்கெட் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி டார்க் பார்ட் தனியாக, ஒயிட் பார்ட் தனியாக பண்ணிவிட்டு டார்க் பார்ட்டை மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சமாக பால் விட்டாலே போதும், உருண்டு திரண்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். அதை அதை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஒயிட்டு பார்ட்லேயும் கொஞ்சமாக பால் விட்டு இப்படி குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். டார்க் பார்ட்டையும் பால் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இது கொலக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டார்க் பார்ட் உள்ளே அந்த ஒயிட்டு பால்ஸை வச்சுட்டு அழகாக பிடிச்சிங்கனாலே சூப்பராக பிடிக்க வரும். ஈவன் நீங்கள் இந்த மாதிரி இதை பவுடரு பண்ணினா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். இதை வச்சு எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலான்ட்டு. குக்கீஸ் பண்ணலாம், கேக் பண்ணலாம், அப்புறம் இந்த மாதிரி பால்ஸ் பண்ணலாம், சாக்லேட் டிப்பிங் பண்ணலாம், நிறைய அதை வச்சு ரெசிபிஸ் பண்ணலாம். இப்படி நல்லா கையை வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா சூப்பராக நல்லா பாலாக ரெடி ஆயிரும். பாருங்க, நான் செகண்ட் டைம் பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி தான் பிளாக் இதுக்குள்ளே அந்த ஒயிட் பார்ட்டை வச்சுட்டு பாலை வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா அழகாக நல்லா ரவுண்டாக ஒரு இது வந்துடும் பாலு. இது சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் ஒரு சாக்லேட் ரேப்பருக்குள்ளே வச்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து ஃபாரின் சாக்லேட் நினச்சி கூட பசங்க சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஃபயர்லெஸ் குக்கிங் தான், அந்த ஃபயர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நின்று நின்ன வாக்கிலே அப்படியே செஞ்சு கொடுத்துடலாம் அதை. ஸோ இந்த பால்ஸ் வந்து அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லேயராக நல்லா வந்திருக்குன்னு. டேஸ்ட் அதுக்கேற்ற மாதிரி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பா இது ஒயிட் பார்ட்டை பெருசாக பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பிளாக்கு பால்ஸை வச்சு அது ஒரு டைப் ஆஃப் ரெண்டு டைப் ஆஃப் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபி வந்து ரெண்டையும் தனித்தனியாக பிடிக்காமல் அந்த பிஸ்கட் மொத்தமாகவே மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக பாலை விட்டு நல்லா ஒரு டோ மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டி பால்ஸாக பண்ணிக்கோங்க. ரொம்ப பால் விட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் விட்டாலே போதும். நல்லா கையை விட்டு பிசைஞ்சிங்கனாலே நல்லா அந்த இது பிடிக்க வந்துடும். இதுக்கு பால் எக்ஸ்ட்ரா நெய் பட்டர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த பால் விட்டாலே நல்லா உருண்டு அது கையில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு பட்டர் இது கை ஃபுல்லாக ஆயிரும். நல்லா பிடிக்கவும் நல்லா வந்துடும்.
சின்ன பசங்க கூட இது சொல்லி கொடுத்தா ஈஸியாக செஞ்சுப்பாங்க அவங்களேவும். இங்கே பாருங்கள், கை ஃபுல்லாக எவ்வளோ பட்டராக இருக்குன்னு. நல்லா க உள்ளங்கையில் வச்சு அழுத்தி தேய்ச்சிங்கன்னா பாருங்கள், சூப்பரான பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு சாக்லேட் சிரப்பும் white chocolate சிரப்பும் நான் வீட்டில் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ அது போடுறேன், எப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வச்சு நீங்கள் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா dip பண்ணி எடுத்திங்கன்னா chocolate dipping Oreo K chocolate ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே டேஸ்ட்டு. இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு எடுத்து வச்சுட்டு இதே ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, நல்லாயிருக்கும் அது. இப்போ அங்கே பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் சாக்லேட்லேயும் இந்த மாதிரி சிரப்லேயும் இந்த மாதிரி முக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். பாருங்கள், இவ்வளோ அழகாக லேயர் லேயராக இதாக இருக்குன்னு. பசங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அடிக்கடி பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. ரெடியாக இருந்துக்குங்க பண்ணுறதுக்கு. நல்லாவே இருக்கும் அந்த சாக்லேட் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.